Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி ரேஷனில் போட்ட கோதுமையிலேருந்து மாவு அரைச்சி வீட்டிலே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த அந்த மாவுலேருந்து இந்த மாதிரி ஒரு கிண்ண அளவு மாவு எடுத்துக்கிறலாம். ரேஷனில் போட்ட கோதுமையிலேருந்தும் நம்ம வந்து சாஃப்டாக வந்து சப்பாத்தி மாவு பிசையலாம். இதே மாதிரி செஞ்சால் எல்லா மாவுலேயுமே சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரும். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இதில் நம்ம எண்ணெய் சேர்க்கும்போது சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து எண்ணெய்க்கு பதிலாக நம்ம நெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கிறலாம். இப்போது எண்ணெய் உப்பு எல்லாமே வந்து மாவோட வந்து நல்லா கலந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு வந்து கையில் வந்து ஒட்டாத அளவுக்கு வந்து பிசைஞ்சுக்கிறலாம். தண்ணி வந்து மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கையில் வந்து மாவு ஒட்டக்கூடாது. அந்த பதத்தில் வந்து நம்ம பிசைஞ்சுக்கிறலாம். நம்ம வந்து மாவு பிசையும் போது இப்படி கையால் நல்லா வந்து இதை அழுத்தி நல்லா இப்படி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சோம்னா சப்பாத்தி வந்து நல்லா வந்து சாஃப்டாக வரும். கையால் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இன்னொன்று வந்து இன்னொரு டிப் என்னென்னா, நல்லா அந்த மாதிரி அடிச்சுக்கிறணும் சப்பாத்தியை. அப்பையும் நல்லா வந்து சாஃப்டாக வரும். நமக்கு வந்து உடனே வந்து பத்து நிமிஷத்தில் சப்பாத்தி உடனே நம்ம சுட போகிறோம்னா நம்ம வந்து இப்படி நல்லா அடித்தோம்னா சப்பாத்தி வந்து சாஃப்ட் கொடுக்கும். நமக்கு உடனே தேவையில்லை, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம வந்து செய்ய போகிறோம் அப்படின்னா நல்லா க நல்லா வந்து கையால் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிட்டோம்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்ட் கொடுக்கும். இப்போது கையில் வந்து நல்லா ஒட்டாதபடி இந்த அளவுக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சாச்சு. பூரிக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் டைட்டாக பிசைவோம். அதை விட கொஞ்சம் லூஸாக இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மாவு பிசையணும். இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு துணியை வச்சு நல்லா மூடி ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா வந்து இது வந்து ஊறட்டும். இப்போ மாவு வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. இதை இந்த மாதிரி கல்லில் போட்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். ஒன்று போல் ஒரே ஷேப்புக்கு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா உருண்டையாக தேய்ச்சிக்கலாம். இது போல் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிறலாம். எனக்கு வந்து ஒரு பத்து உருண்டை வந்திருக்கு. இதில் வந்து லைட்டாக மாவு கோதுமை மாவு போட்டு இந்த உருண்டையை வந்து நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி அமுக்கி விட்டு ஒன்று போல் தேய்ச்சி எடுத்துக்கிறலாம்.
மாவு வந்து ரொம்ப போடக்கூடாது, லைட் லைட்டாக மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப போட்டால் சப்பாத்தி வந்து ஹார்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இந்த சைஸுக்கு தேய்ச்சாச்சு. எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உருண்டையை வந்து பெருசாக உருட்டி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி செய்யும்போது மேலே ஒட்டி இருக்கிற மாவெல்லாம் வந்து உதிர்ந்து வந்துடும். இதே போல் எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து கல்லில் போட்டு எடுத்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சாச்சு. இதில் வந்து லைட்டாக வந்து ஆயில் தடவிக்கலாம். தடவிட்டு கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும் சப்பாத்திக்கு. இப்போ நம்ம இதை வந்து போட்டுடலாம். இதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவாமலும் நம்ம போட்டு எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். ஒரு சைடு லைட்டாக வேகவும் நம்ம இதை எடுத்து அப்படியே இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இந்த சைடும் லைட்டாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி திருப்பி போட்டுக்கலாம். சப்பாத்திக்கு வந்து கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி வந்து சாஃப்டாக வந்து கிடைக்கும். இப்போ ஒரு சப்பாத்தி வந்து போட்டு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து சப்பாத்தி வந்து வெந்திருக்கணும். கலர் வந்து நல்லா மாறி இருக்கணும். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியுமே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா சப்பாத்தியுமே வந்து தோசைக்கல்லில் போட்டு சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாச்சு. நான் வந்து இப்படி தான் என்னோடய ஸ்டைலில் சப்பாத்தி செய்வேன். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கு சைடிஷாக வந்து தக்காளி தொக்கு வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.